இந்திய கர்நாடக பாரம்பரிய இசை தாள வாத்திய கலைஞர் வித்வான் பத்ரி ஸ்ரீ சதீஷ்குமார் ஆந்திர பிரதேசத்தில் விஜயநகரத்தில் ஆகஸ்ட் மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பிறந்தார். இன்று பிறந்த நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்நாடக இசையில் ஊறிப்போன குடும்பத்தில் பிறந்த சதீஷ்குமார் இளம் வயதிலேயே வயலின் கலைஞரான அவரது தாயார் ஸ்ரீமதி பத்மாவதி அவர்களால் மிருதங்கம் கற்கத் தொடங்கப்பட்டார். அவர் ஏழு வயதில் தனது முதல் இசை நிகழ்ச்சியை நடத்தினார். ஆந்திர பிரதேசத்தைச் சேர்ந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி, வி ஏ சுவாமி மற்றும் வான் கயால நரசிம்மம் ஆகிய மூன்று மிருதங்க கலைஞர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் சதீஷ்குமார் பயிற்சி பெற்றார். டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணா, கணேஷ் மற்றும் குமரேஷ், சித்திர வீணா ரவி கிரண், உஸ்தாத் ஜாகிர் ஹுசைன், பண்டிட் ஜஸ் ராஜ், புல்லாங்குழல் மேஸ்ட்ரோ சஷாங்க் சுப்பிரமணியம், சுதா ரகுநாதன், பாம்பே நித்யஸ்ரீ, டி என் சேஷகோபாலன், சிக்கில் குருசரண், ஏ கன்னியாகுமரி, செங்கோட்டை ஹரிஹர சுப்பிரமணியம் மற்றும் பலர் உட்பட பல கலைஞர்களுடன் சதீஷ்குமார் நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். பல ஆண்டுகளாக பல்வேறு இசைக்கருவிகள் மற்றும் குரல்களுடன் தடையின்றி கலக்கும் தனக்கென ஒரு பாணியை அவர் உருவாக்கியுள்ளார். கிளாசிக்கல், ஃபியூஷன் மற்றும் ஜாஸ் வகைகளின் பல இசை சங்கமங்களில் அவர் ஒரு பகுதியாக இருந்துள்ளார். குமார் விரிவாக சுற்றுப்பயணம் செய்து அமெரிக்கா, ஐரோப்பா, கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, மத்திய கிழக்கு, மலேசியா, சிங்கப்பூர், ஜப்பான் மற்றும் மொரீஷியஸ் ஆகிய நாடுகளில் இசை நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். பிரான்ஸ் விழா, மயாமி கடற்கரை விழா, மேட்ரிட் ஜாஸ் விழா, இந்தியா கேட் விழா மற்றும் ஹார்பர் பிராண்ட் விழா போன்ற இடங்களில் இசை நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். Radio France, radio Germany, radio தென்னாப்பிரிக்கா, ஆல் இந்தியா ரேடியோ மற்றும் சிலோன் ரேடியோ போன்ற பல தேசிய மற்றும் சர்வதேச ஒலிபரப்புகளில் அவரது நிகழ்ச்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் பல சிடி, டிவிடி பதிவுகளில் சதீஷ்குமாரின் பெயர் இடம்பெற்றுள்ளது. முதல் கர்நாடக இசை நிகழ்ச்சி திரைப்படமான மார்கழி ராகத்தில் அவர் இணை கலைஞர்களில் ஒருவராக. இது தவிர அவர் Dimensions a solo presentation and dancing drums, ஒரு தாள குழும விளக்கக் காட்சி என்ற தலைப்பில் ஒரு சிடியை வெளியிட்டுள்ளார். சதீஷ்குமார் மிருதங்க நாதமணி மற்றும் நவயுக நந்தி பட்டங்களை பெற்றவர். சதீஷ்குமார் ஆந்திராவின் விஜயநாடாவிலிருந்து சென்னைக்கு நிரந்தரமாக குடிபெயர்ந்துள்ளார். வருக வருக என இசை ரசிகர்கள் அவரை வரவேற்கிறார்கள். குரல் வடிவம் சுட்டி ராமாச்சாரி ஈஸ்வர்லால், எடிட்டர், JuttySuns News Channel. நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.